மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பன்னிரண்டு யூசுப், ஆயத்து ஐம்பது முதல் எழுபத்தைந்து வரை. அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று அரசர் கூறினார். அரச தூதர் யூசுஃபிடம் வந்தபோது அவர், நீர் உம் எஜமானரிடம் திரும்பிச் சென்று தம் கைகளை வெட்டிக்கொண்ட பெண்களின் உண்மை நிலை என்ன என்று அவரிடம் கேளும். நிச்சயமாக என் இறைவன் அப்பெண்களின் சதியை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என்று கூறினார். நீங்கள் யூசுஃபை உங்கள் இச்சைக்கு இணங்குமாறு அழைத்தபோது உங்களுக்கு நேர்ந்தது என்ன என்று கேட்டார். அப்பெண்கள், அல்லாஹ் எங்களை காப்பானாக, நாங்கள் அவரிடத்தில் யாதொரு கெடுதியையும் அறியவில்லை என்று கூறினார்கள். அஜீசுடைய மனைவி, இப்பொழுது உண்மை வெளிப்பட்டு விட்டது. நான் தான் அவரை என் விருப்பத்திற்கு இணங்குமாறு வற்புறுத்தினேன். நிச்சயமாக அவர் உண்மையாளர்களில் உள்ளவர் என்று கூறினார். இதற்கு காரணம், நிச்சயமாக அவர் இல்லாத போது அவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை என்பதை அறிந்து கொள்வதுடன், நிச்சயமாக அல்லாஹ் துரோகிகளின் சதியை நடைபெற விடுவதில்லை என்பதை அறிவிப்பதற்காகவுமே ஆகும். அன்றியும் நான் என் மனதை பாவத்தை விட்டும் பரிசுத்தமாகி விட்டதாகவும் இல்லை. ஏனெனில் மன இச்சையானது தீமையை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. என் இறைவன் அருள் புரிந்தாலன்றி நிச்சயமாக என் இறைவன் மிக்க மன்னிப்பவனாகவும் அருளாளனாகவும் இருக்கின்றான். இன்னும் அரசர் கூறினார், அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள். அவரை நான் என் நெருங்கியவராக அமர்த்திக் கொள்வேன். அவரிடம், நிச்சயமாக நீர் இன்றிலிருந்து நம்மிடம் பெரும் அந்தஸ்துள்ளவராகவும் நம்பிக்கைக்கு உரியவராகவும் இருக்கின்றீர் என்று கூறினார். கூறினார், பூமியின் களஞ்சியங்களுக்கு என்னை ஆக்கி விடுவீராக. நிச்சயமாக நான் பாதுகாக்க நன்கு அறிந்தவன். யூசுப் தான் விரும்பிய விதத்தில் காரியங்கள் செய்து வர அந்நாட்டில் யூசுப்புக்கு நாம் இவ்வாறே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம். இவ்வாறே நாம் நாடியவர்களுக்கு நம்மிடமிருந்து நன்மை கிடைக்கும்படி செய்கின்றோம்.
நன்மை செய்பவர்களின் கூலியை நாம் வீணாக்கி விடமாட்டோம். மேலும் இறைவனை அஞ்சும் நம்பிக்கையாளர்களுக்கு மறுமையின் கூலி மிகச் சிறந்ததாக இருக்கும். பின்னர் யூசுஃபுடைய சகோதரர்கள் வந்து அவரிடம் நுழைந்த போது யூசுப் அவர்களை அறிந்து கொண்டார். ஆனால் அவர்களோ அவரை அறியாதவர்களாக இருந்தனர். அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை சித்தம் செய்து கொடுத்த போது, உங்கள் தந்தை வழி சகோதரனை என்னிடம் அழைத்து வாருங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு அளந்து கொடுத்ததையும் விருந்து உபச்சாரம் செய்வதில் நான் சிறந்தவன் என்பதையும் நீங்கள் பார்க்கவில்லையா? ஆகவே நீங்கள் அவரை என்னிடம் அழைத்து வராவிட்டால் என்னிடமிருந்து உங்களுக்கு அளவையும் இல்லை, நீங்கள் என்னை நெருங்கவும் கூடாது என்று கூறினார். அவரது தந்தையிடத்தில் அவர் விஷயமாக நாம் ஒரு உபாயத்தை மேற்கொள்வோம், மேலும் நிச்சயமாக நாம் அதை செய்பவர்கள்தாம் என்று கூறினார்கள். தம் பணியாட்களை நோக்கி, அவர்கள் கிரயமாக கொடுத்த பொருளை அவர்களுடைய மூட்டைகளிலேயே வைத்துவிடுங்கள். அவர்கள் தம் குடும்பத்தாரிடம் சென்ற பிறகு இதை அறிந்தால் அவர்கள் திரும்பி வரக்கூடும் என்று கூறினார். அவர்கள் தம் தந்தையாரிடம் திரும்பிய போது அவரை நோக்கி, எங்கள் தந்தையே, நமக்கு அளந்து கொடுப்பது தடுக்கப்பட்டுவிடும். ஆகவே எங்களுடன் எங்களுடைய சகோதரரையும் அனுப்பி வையுங்கள். நாங்கள் அளந்து வாங்கிக் கொண்டு வருவோம். நிச்சயமாக நாங்கள் இவரை மிகவும் கவனமாக பாதுகாத்து வருவோம் என்று சொன்னார்கள். அதற்கு, முன்னர் இவருடைய சகோதரர் விஷயத்தில் உங்களை நம்பியது போன்று இவர் விஷயத்திலும் நான் உங்களை நம்புவதா? பாதுகாப்பவர்களில் அல்லாஹ்வே மிகவும் மேலானவன். இரக்கம் புரிபவர்களில் அவனே எல்லோரையும் விட மிக்க கருணையாளன் என்று கூறிவிட்டார். அவர்கள் தங்கள் மூட்டைகளை அவிழ்த்தபோது அவர்களுடைய கிரயப் பொருட்கள் அவர்களிடம் திருப்பப்பட்டிருப்பதை கண்டார்கள். அவர்கள், எங்கள் தந்தையே, நாம் எதை தேடுவோம்? இதோ நம்முடைய பொருட்கள் நம்மிடமே திருப்பப்பட்டு விட்டன. ஆகவே நம் குடும்பத்திற்கு தானியங்களை நாங்கள் வாங்கி வருவோம். எங்கள் சகோதரரையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். மேலும் ஓர் ஒட்டகை தானியத்தை அதிகமாக கொண்டு வருவோம். இது சாதாரணமான அளவுதான் என்று கூறினார்கள்.
அதற்கு யூசுப், உங்கள் யாவரையுமே சூழ்ந்து கொண்டாலன்றி நிச்சயமாக நீங்கள் அவரை என்னிடம் கொண்டு வருவீர்கள் என்று அல்லாவின் மீது நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தால் தவிர நான் அவரை உங்களுடன் அனுப்பவே மாட்டேன் என்று கூறினார். அவர்கள் அவருக்கு சத்தியம் செய்து கொடுத்ததும் அவர், நாம் பேசிக்கொண்டதற்கு அல்லாவே காவலனாக இருக்கின்றான் என்று கூறினார். அவர், என் மக்களே, நீங்கள் ஒரே வாசல் வழியாக நுழையாதீர்கள், வெவ்வேறு வாசல்களின் வழியாக நுழையுங்கள். அல்லாவின் விதிகளில் யாதொன்றையும் நான் உங்களை விட்டும் தடுத்துவிட முடியாது. அதிகாரமெல்லாம் அல்லாவுக்கே அன்றி இல்லை. அவன் மீதே நான் முழுமையாக நம்பிக்கை கொண்டுள்ளேன். எனவே பொறுப்பேற்படுத்துபவர்கள் அவன் மீதே முழுமையாக பொறுப்பேற்படுத்துவார்களாக என்று கூறினார். அவர்கள் தம் தந்தை தங்களுக்கு கட்டளையிட்டபடி நுழைந்ததனால் யாக்கோபுடைய மனதிலிருந்து ஒரு நாட்டத்தை அவர்கள் நிறைவேற்றி வைத்தார்களே தவிர அது அல்லாவிடமிருந்து எதனையும் அவர்களை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கவில்லை. நாம் அவருக்கு அறிவித்துக் கொடுத்தவற்றில் நிச்சயமாக அவர் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் இதனை அறிய மாட்டார்கள். அவர்கள் யாவரும் யூசுஃபின் பால் பிரவேசித்த போது அவர் தம் சகோதரனை தம்முடன் அமரச் செய்து, நிச்சயமாக நான் உம்முடைய சகோதரன், அவர்கள் செய்தவை பற்றி பொருட்படுத்தாதீர் என்று கூறினார். பின்னர் அவர்களுடைய பொருட்களை சித்தம் செய்து கொடுத்த போது தம் சகோதரருடைய சுமையில் மரக்காலை வைத்துவிட்டார். அறிவிப்பாளர் ஒருவர், ஓ ஒட்டகை கூட்டத்தாரே, நிச்சயமாக நீங்கள் திருடர்களே என்று கூறினார். அவர்கள் இவர்களை முன்னோக்கி வந்து, நீங்கள் எதனை இழந்து விட்டீர்கள் என கேட்டார்கள். நாங்கள் அரசருடைய மரக்காலை இழந்துவிட்டோம். அதனை எவர் கொண்டு வந்தாலும் அவருக்கு ஓர் ஒட்டகச் சுமை உண்டு. இதற்கு நானே பொறுப்பாளி என்று கூறினார்கள். அவர்கள், அல்லாவின் மீது சத்தியமாக நாங்கள் நாட்டிலே குழப்பம் உண்டாக்க வரவில்லை என்பதை நீங்கள் நிச்சயமாக அறிவீர்கள். நாங்கள் திருடர்களும் அல்லர் என்றார்கள்.
அவர்கள், நாங்கள் பொய்யர்களாக இருந்தால் அதற்குரிய தண்டனை என்ன என்று கேட்டார்கள். அதற்குரிய தண்டனையாவது, எவருடைய சுமையில் அது காணப்படுகிறதோ அவர்தான் அதற்கு தண்டனை. அநியாயம் செய்வோரை இவ்வாறே நாங்கள் தண்டிக்கின்றோம் என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.